முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதில் இடம் பிடித்த உன்னுடைய முருகன் நெடு நேரமாக உன்னிடம் பேச வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கின்றேன். மூன்று நிமிடம் மட்டும் உனக்கு அவகாசம் தருகின்றேன். அதற்குள் இதை முழுமையாக கேட்டுவிடு பிள்ளையே. உன்னுடைய மனதில் பெரியதாக தோன்றும் கவலைகளை குறித்து அஞ்சி நிற்க வேண்டாம். நீ என்னிடம் வைத்திருக்கும் பிரார்த்தனைக்கும் நம்பிக்கைக்கும் நான் பொறுப்பு ஏற்கின்றேன். என் மீது உன் பாரத்தை முழுமையாக ஒப்படைத்துவிட்டு உன்னுடைய மனதை அமைதியில் விடு பிள்ளையே. மகிழ்ச்சியாக இரு. மனதை அமைதியாக வைத்துக்கொள். எப்பொழுது எல்லாம் மனம் தடுமாறுகின்றதோ அப்பொழுது எல்லாம் ஓம் சரவண பவ எனும் நாமத்தை மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இரு. உனக்குள் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் விலகி ஓடும். உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் அதிகம் நடக்க ஆரம்பிக்கும். என்னுடைய அருள் காவலில் பாதுகாப்பாக நீ இருக்கின்றாய். நீ நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று உன்னுடைய வாழ்க்கைக்குள் வர போகின்றது பிள்ளையே. அதற்கான நேரம் நெருக்கத்தில் இருக்கின்றது. எனவே உன்னுடைய மனதையும் உன் அறிவையும் உன் திறமைகளையும் தயார் நிலையில் வைத்திரு. உள்ளே மறைந்து இருக்கும் ஒளி அந்த வாய்ப்பு மூலமாக வெளிக்கு வரும். உன் மதிப்பு உணரப்படுவதை நான் தாமதப்படுத்தினாலும் அதை நான் ஒருபோதும் மறுப்பதே இல்லை. என்னை நோக்கி கோபம் கொள்ளாதே, என்னை விட்டு பிரிந்தும் விடாதே. என் நினைவு இல்லாத ஒரு நாள் கூட உன் மன வலிமையை குறைக்கும். உனக்கு தேவையான சக்தி, தைரியம், தெளிவு, துணிவு இவை அனைத்தும் உன் பிரார்த்தனை வழியே உனக்கு வந்து சேரும். எனவே எந்த நிலையில் இருந்தாலும் என்னை பிரார்த்தனை செய்வதை மட்டும் நீ நிறுத்தி விடாதே தங்கமே. காலம் மாறும், காட்சிகள் மாறும், உன்னுடைய வாழ்க்கையின் திசையும் மாறும். இன்று கண்ணீரை தந்த பாதைதான் நிச்சயம் நாளை உனக்கு வெற்றிக்கு வழி காட்டும். அதுவரை பொறுமையாக என்னை ஜபித்து கொண்டு இரு. உனக்கு தேவையானதை அனைத்தையும் உரிய நேரத்தில் நான் கொடுப்பேன். நீ என்னிடம் வேண்டியதை உனக்கு கொடுக்க நான் தயாராகி விட்டேன். இனி ஒரு நொடி கூட உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன். எப்போதும் உன்னுடைய நிழலாகவே நான் இருப்பேன். ஓம் முருகா.